வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. அதாவது வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், அதாவது கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் தேவைப்படுறாங்க. ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், அதாவது மீட்பு அதிகாரின்னு சொல்லுவாங்க, டெலிமார்க்கெட்டிங் அவங்க தேவைப்படுறாங்க. நான் உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். ஒன்று வந்து சேலரி பதினஞ்சாயிரம் ப்ளஸ் இன்சென்டிவ் ஊக்கத்தொகை. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம். இது லாபத்தில் பங்கு கிடைக்கும். ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். அதில் நீங்கள் எதில் வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் எங்களுடைய சேவைகளாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. நான் கீழே சொத்தோட ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தனி வீடு. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இல்லை வீடாக வேணால் நீங்கள் வீடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு அதில் ரோடு விட்டு காமிச்சிருக்கேன். ஸோ அது ரோடு எப்படி இருக்குது, ரோடு விட்டு எவ்வளோ தூரம் இருக்குது, அதை சுற்றி இந்த ப ப்ராப்பர்ட்டி சுற்றி எந்த மாதிரிலாம் டெவலப் ஆகிருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடலாங்க. வ இது வந்து தனி வீடு. இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம், வணிக சொத்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை குடியிருப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வீட்டுக்கு வீடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வர்த்தக இதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை அண்ணா நகர் மேற்கில் இருக்குங்க. லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, பழைய அண்ணா நகர் ரயில் நிலையம் அருகில் லேண்ட்மார்க்கு. சாவி வந்து பேங்க்கில் இருக்கனால நீங்கள் உடனே நீங்கள் குடி போகலாம். வணிக சொத்து அல்லது குடியிருப்பு சொத்தாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சென்னை அண்ணா நகர் மேற்கில் இருக்குது. நிலப்பரப்பு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, கட்டப்பட்ட பகுதி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு சதுரடி, பழைய அண்ணா நகர் ரயில் நிலையம் அருகில். சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. ஏல விலை வந்து ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்ச ரூபாங்க. ஏழை தேதி இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை வந்து ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். ஏல தேதி வந்து இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி. இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா நீங்கள் என்னை கூப்பிடலாம். நான் இம்மிடியட்டாக நான் உங்களுக்கு முடித்து தர்றேன். சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் என்னுடைய எங்களுடைய சர்வீஸ் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக உடனே அழைக்கலாம். அந்த இது போக உங்களுக்கு அந்த சொத்தை வாங்குறதுக்கு உங்களுக்கு வங்கி கடனை ஏற்பாடு பண்ணி தரேன். அப்படி வேணுங்கிறவங்க உடனே அழைக்கும். வேலாயுதம் அஸ்வின் என்னை அழைக்கும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலுமே நம்ம வந்து லைக் பண்ணால் தான் வீடியோஸ் வந்து என்ன செய்யும், நம்ம புது புது வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன். தயவுசெய்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. புது புது வீடியோ உங்களுக்கு வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கே தெரியும், வான ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இந்த காணொலி வந்து உங்கள் நண்பர்களுக்கு இல்லை ரிலேஷனுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணலாம், அவங்க பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நினச்சலாம், தாராளமாக ஷேர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி லைக்கு அனுப்புனீங்கன்னா அமுக்குனீங்கன்னா புதிய வீடியோக்கள்லாம் வரும். ஸோ அதில் தேவையான வீடியோவில் நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு.